மதிப்பும் மரியாதையும் பெறப்போகும் மகர ராசி அன்பர்களே, இந்த குரு அதிசார பயிற்சின்னு ஒன்று வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நல்ல விதமாக மாற்ற போகுதுங்கிறத சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. குரு அதிசாரம்னா குரு டபுள் ப்ரொமோஷன் படித்த மாதிரிங்க. இப்போ தான் guru peyarchi நடந்தது, மீண்டும் ஒரு guru peyarchi. அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரார். அவங்க செய்யும் அற்புதங்கள் என்னென்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமண ரீதியாக, பார்ட்னர்ஷிப் ரீதியாக, குடும்ப ரீதியாக, இந்த வேலை இருக்கா இல்லையா, வேலை வருமானம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஒரு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது. இந்த பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப்லேயே சின்ன சின்ன இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் மாதிரி இந்த காலகட்டம் இருக்குது. ஹெல்த் வைஸ் ஒரு சில பாயிண்ட் இருக்குது, அதையும் பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகர ராசி எப்போவுமே பார்த்திங்கன்னா தன் குறிக்கோளை நோக்கி ஓடுகின்ற ராசி. ஃபஸ்ட்டு இவங்களுக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். இந்த ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் வீடா ஒரு யூனிக்னஸ் உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்திங்கன்னா தைரியத்தை விடாமல் அடுத்தடுத்த படிநிலைக்கு போயிட்டே இருக்கும். இங்கே ஒரு திருவோணம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க இந்த ராசி. இப்போ இந்த ராசி தத்துவமே என்னென்னா, எல்லா சூழ்நிலையும் கைவிட்டாலும் தான் முயற் முயற்சி பண்ணி மேலே வந்துடும். பேச்சு ரீதியாக, உறவுகள் ரீதியாக ஏதோ ஒரு நாளும் அப்படியே அடுத்த ஸ்டெப்பு நோக்கி வந்துடும். மிகுந்த யோகம். இப்போ உங்களுக்கு குருபலன் வந்திருக்கு. இப்போ டிசம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் மூ டிசம்பர் டிசம்பர் மூணுலேருந்து அதுக்கு முன்னாடி அக்டோபர் பதினெட்டு இந்த கேப்பில் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா குருபலன் இருக்குது. இந்த குருபலன் இருக்கிற காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை வேகப்படுத்திக்கணும். முதல்ல ஃபஸ்ட்டு திருமணம் தாங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட நிச்சயமோ உறுதி கொடுத்தலோ அட்லீஸ்ட் திருமண நிகழ்வோ நடக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பேச்சுவார்த்தையாகவே பேசிகிட்டு இருந்த மகரம் அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலமாக திருமணம் சம்மந்தப்பட்டது நடக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. பிரிஞ்சவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டங்கள். இதில் நிறைய பேர்த்துக்கு இந்த மகராசிக்கு இன்னும் கொஞ்சம் அதுக்கு தடையாக இருக்குன்னா அது ராகு கேது பரிகாரம் பண்ணினா தான் திருமண யோகம். இப்போ ராகு கேது கேட் சொன்ன உடனே மகராசிக்காரங்க சொல்கிறது, எங்களுக்கு ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லையே, ஆல்ரெடி பண்ணிட்டோம், இப்படி தான் பதில் வரும். ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசியில் சனி பகவான் வந்தால் ஜென்ம சனி, ராசியில் குரு வந்தால் ஜென்ம குரு. இதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வந்தால் ஏழரை சனிங்கிறீங்க. ராகு கேது வந்தால் அப்போ அதுவும் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் தானே. உங்கள் குடும்பஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானத்தை இல்லையா, ராகு கேது பரிகாரமோ சர்ப கோயில் வழிபாடோ பண்ணதுக்கப்புறம் தான் ரூட் கிளியர் ஆகும். திருமணம் சம்மந்தம் பொதுவாக இந்த ராசி எப்போயுமே திருமணம் பண்ணும் பொழுது ஒன்று முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்க, எங்கே கல்யாணம் வைக்கணும், பொண்ணு ஊர்லையா மாப்பிள்ளை ஊர்லையா, இதெல்லாம் முக்கியம். இப்போ பொதுவாக ஜாதகம் புதுசாக பார்த்துட்டே இருக்கோம், செட் ஆகலையும் போது ஜாதகத்தை பார்த்தே சொல்லலாம்.
வரன் உள்ளூர்லேயே வெளியூரா, அசலா, எங்கேருந்து வருவாங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்க வாய்ப்பு உண்டு, எந்த திசையை நோக்கி பார்க்கணும். பொதுவாக ராசியை வச்சு பார்க்கக்கூடாது. ஏழாம் அதிபதி மத் அந்த ஆண் பெண் அந்த அம்சம் பார்க்கணும். அப்படிலாம் பார்த்து தான் பலன் சொல்லணும். பொதுவாக குத்து மதிப்பாக அப்படின்னு சொல்கிறது சுட்டபிள் ஆகாது. அப்போ தோஷங்கள் பரிகாரம், ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் வாங்க அப்படி மட்டும் பார்க்கக்கூடாது. ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார், எட்டாம் அதிபதி எங்கே இருக்கார், நிறைய விஷயம் இருக்குங்க. பொது பலனை வச்சுக்கிட்டு ஜென்ரலாக பார்க்காதீங்க. ரைட். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் பணம் சம்மந்தப்பட்ட கமிஷன் வகையில் வருமானம், வட்டி வருமானங்கள், சில காலம் வட்டி கட்டியிருப்பீங்க, வட்டி வருமானம், வாடகை வருமானம், இது மாதிரிலாம் வர வாய்ப்பு உண்டு. இந்த வீடு இடம் சம்மந்தப்பட்டது, இந்த ராசிக்கு சில காலம் முன்னாடி வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி சம்மந்தப்பட்டது நடந்திருக்கு. இல்லை ஒரு சிலருக்கு இப்போ நடக்க போகுது. எப்போ நான் ஆமாம் சார் போன போன வருஷம் தான் வீடு கட்டினோம், ஒரு ஆறு மாதம் முன்னாடி வீடு வாங்க கட்டினோம், இல்லை இடம் வாங்கினோம், ஒரு வண்டி வாங்கினேன், பைக்கு வாங்கினேன், ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காதவங்களுக்கு இப்போ நடக்க வாய்ப்பு உண்டு. அது பட் உங்களுக்கு அது நடந்தோடனே ஒரு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் நடக்கக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த கமிஷன் வகையில் வருமானம்னு சொன்னேன். பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் துறையில் பண்ணுறவங்க, ப்ரோக்கரேஜ் துறையில் பண்ணுறவங்க, இந்த ஆடிட்டிங் இந்த மாதிரி இருக்கவங்க ஏதோ ஒரு வகை ஒரு சின்ன லக் டக்குன்னு ஒரு அமை நான் மூணாம் இடம் இல்லையா, நல்ல வருமானம் இருக்குது. கலைத்துறையினருக்கு சூப்பர் டைம், பாப்புலாரிட்டியாக வாய்ப்புண்டு, தொலைதூர பயணங்கள் உண்டு, விருதுகள் வாங்கும் காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அவ்வளோ அற்புதமாக. ஏன்னா குரு பார்வை வந்தாச்சு, மூணாம் இடத்த சனி, சனி மூன்று சும்மா இருக்காது, அஞ்சை பார்க்கவே, அஞ்சு தான் கலை. அப்போ இந்த ராசிக்கு மூணு அஞ்சு பன்னிரெண்டு கனெக்ட் பண்ணுது. பன்னிரெண்டுனா வெளிநாடு, வெளி மாநிலம், அங்கே பாப்புலராக வாய்ப்புண்டு. நிறைய இந்த யூடியூப் சேனல் நிறைய பேர் சொன்னேன், சார் நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட அவங்க லைவாக போய் எடுக்கிறவங்க என் கிளைண்ட்டு, நீங்கள் வெளிநாடுலாம் போய் எடுங்க, ஃபாரின் போயிட்டு வாங்க அப்படின்னா தான் ட்ரிப்புக்கு புக் பண்ணியிருக்காங்க. ட்ரிப்புக்கு புக் பண்ணி போயிட்டு வர்றதுக்கு புக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு நல்ல காலம், சூப்பர். இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் வருத்தப்பட்ட அந்த ராசிங்க மகர ராசிக்கு நிறைய பேர்த்து குழந்தைகள் ரீதியாக வருத்தப்பட்டது, குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டது ஒரு ஒரு வகை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலன்னு வருத்தப்பட்டது, படிக்கலை. ஒரு வயதானவங்க பார்த்திங்கன்னா தன் குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலை, என் பையன் இது குழந்தை கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, பேரம்பேத்தியை பார்க்கல, சொன்ன பேச்சு கேட்கலன்னு இந்த மாதிரி பார்த்துருந்தாங்க. இப்போ தான் ஒரு மாறுதல் ஏற்படும். பிரிந்தவங்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. குழந்தைகள் ரீதியாக ஒரு சந்தோஷம் அடைய வாய்ப்புண்டு. அதுக்கு ஒரு சின்ன சின்ன பரிகாரம் வரும். சுக்கிரன் ரீதியாக ஒரு சில பரிகாரங்கள் தேவை. அது சேரும் இணையும் கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஆக மொத்தம் ஒரு இந்த குழந்தைகளால் ஒரு நல்வாய்ப்பாக சூழ்நிலை மாறுது. இந்த ராசிக்கு இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நின்றுட்டே இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணது இது வரைக்கும் பண்ணதை வச்சு லாபம் சம்பாதிக்கிற நேரம். புது முயற்சி வேணாம். பிஸ்னஸ் இத்தனை நாள் என்ன பண்ணீங்களோ அதுக்கு ப்ராஃபிட் எடுக்கிற காலகட்டம். அப்போ அப்படியே வச்சுட்டு பிஸ்னஸில் பணம், பண வருவாய்கள், கொடுக்கல் வாங்கல்கள் இப்போ எல்லாமே பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமல் இப்போ ஐடியாஸ்கள் மூலமாக பண்ணுறது. நிறைய பேர் கம்யூனிகேட் பண்ணுங்க, நோட்டீஸ் அடிக்க சொன்னது, நோட்டீஸ் அடித்து சர்க்குலேட் பண்ணுறது, ஃபோன் காலில் டீல் பண்ண சொன்னது, வாய் விட்டு கேட்கணும். முயற்சி பண்ணால் இந்த நேரத்தை சக்ஸஸ் ஆயிருங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு எப்படி இருந்தால் பணத்தை கொடுத்துரும். ரெண்டில் கேது இருக்கிற ராகு எப்படி இருந்தாலும் கொண்டு வந்துடும். ரைட். இந்த ராசிக்கு சில காலம் பார்த்தீங்கன்னா கண் தொந்தரவு, பல் தொந்தரவு, அந்த ஹெல்த்தை பற்றி பேசுவோம் நிறைய பேர்த்துக்கு. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சில காலம் இந்த கண், பல், இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சின்ன சின்ன தொந்தரவு வந்தது, அதெல்லாம் இப்போ தான் சரியாகிற காலகட்டம். இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தில் மாட்டினது ராசி சார் அப்படி இருக்குது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது. இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ரெக்கவரி ஸ்டேஜ் வந்திருக்குங்க. ஒரு நல்ல காலம் இப்போ தான் பறக்குது. எதில் கவனமாக இருக்குன்னா அந்த பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகளில் கொஞ்சம் காம்ப்ரமைஸாக போகிறது ரொம்ப நல்லது. அகலக்கால் வைக்க வேண்டாம். கையிருப்பு பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். விரயங்கள் செய்யக்கூடாத காலகட்டங்கள். நண்பர்கள் நிறைய பேர் பெரிய பெரிய முயற்சிகள் ரிஸ்க் எடுத்து நண்பர்கள் கூட சேர்ந்து நிறைய ரிஸ்க் எடுக்கும். இந்த நேரத்தில் மலை பிரதேசங்கள், மலைக்கோயில்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும். அந்த நிறைய பேர் இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ட்ராவல் அதிகமாக இருக்கும், வெளியூர் பயணங்கள் இருக்கும். மலை ஹில்ஸ் சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு நான் பார்த்து போக சொல்லியிருக்கேன். இந்த ராசிக்கு கிரகணம் வரும். இந்த கிரகணம் ஒட்டி இருக்கிற கோயிலில் ஒரு கோயில் வழிபாடு பண்ணிக்காங்க. இல்லைன்னா அந்த கோயிலுக்கு போக முடியலன்னா அந்த புது முயற்சிகள் எதுவுமே பண்ண அந்த நாளில். சிம்மத்தில் ஆவணி மாதத்தில் சிம்மம் இருக்கும் காலகட்டம், சிம்மத்தில் சூரியன் பயணிக்கும் காலகட்டத்தில் எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி கும்பத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் எது பண்ணாலும் மைனஸாக போயிடும். அப்போ தான் புது புது முயற்சிகள் பண்ணி மாட்டிக்குவாங்க. அப்போ கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ தாய் தந்தையின் உடல்நிலை சரியாகும், மருத்துவ செலவுகள் குறையும், எதிர்பார்த்த சுப செய்திகள் வருகிற காலகட்டங்கள். இப்போ தான் பார்த்திங்கன்னா சம்பள உயர்வுக்கு இந்த ட்ரை பண்ணி சம்பளம் ட்ரை பண்ணிட்டுங்க அதிகப்படுத்துகிறேன்னு, அதெல்லாம் கோல்டன் டைம். இந்த ராசிக்கு இப்போ என்னென்ன சொல்லியிருந்தேன்னா, பிஸ்னஸ் இது சம்மந்தப்பட்ட சூப்பர், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது போதும், ட வருமானம் பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கு, வேலையில் மாற்றங்கள் உண்டு. சொத்து சுகங்கள் ஆல்ரெடி பண்ணவங்க விட்டுருங்க, புதுசாக பண்ணுறவங்க மட்டும் பாருங்கள். கமிஷன் வகையில் வருமானங்கள் உண்டு, இதை முயற்சி பண்ணலாம். இப்போ பயணங்கள் ட்ராவலில் கவனம். இப்போ இந்த பொதுவாக வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ராசி பொதுவாகவே இப்போ தான் ஃபைன் வரும், இதெல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். ஆக மொத்தம் ஒரு சில விஷயங்கள் மட்டும் மிக்சடாக இருக்குது. ஆக மொத்தம் பல விஷயங்கள் சாதகமாக இருக்கிறது. இந்த அதிசார பயிற்சி, குரு அதிசார பயிற்சி உங்களுக்காக வந்த மாதிரியே அமைஞ்சிருக்கு. ஒரு வளர்ச்சியான காலகட்டம், இதை விட்டுற வேண்டாம். சரி, யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.